குருவே சரணம். பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புரட்டாசி மாதம் ரெண்டாம் தேதி வியாழக் கிழமை. இன்னைக்கு பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மனசுல மகாலட்சுமி குடிகொண்டு இருப்பாங்க. உங்களுடைய புத்தி யோசனைகள் தெளிவாக வேலை செய்யும். அது அதிர்ஷ்டகரமானதா யோகமானதா இருக்கும். மாமன் மச்சான் சொந்த பந்தங்களால் இன்னைக்கு நல்ல ஒரு ஆதாயம் உங்களுக்கு வந்து சேரும். எதிர்கால திட்டங்களாகட்டும், தகவல் தொடர்பு துறைகளாகட்டும், சுய தொழில் செய்கிறவங்களாகட்டும், வெளிநாடு சம்பந்தமான வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய அனைவருக்கும் அனைத்து வகையிலுமே இன்னைக்கு உங்களுடைய புத்தி யோசனைகள் ரொம்ப தெளிவாக வேலை செய்யும். அதனால அரசு வகையில் ஆதாயம் வந்து சேரும். இதெல்லாம் ஒரு பொது பலன்கள் தான். நீங்கள் சரியான பலன் தெரிஞ்சுக்கணும்னு உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு கன்சல்ட் எடுக்கணும். மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.